ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய். கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 14. யாரையும் அவமதிக்காதே, யாரையும் கேவலமாக நடத்தாதே, யாரையும் தப்பாக பேசாதே. உன்னை யாராவது கீழ்த்தனமாக பேசினாலும் தரைக்குறைவாக நடத்தினாலும் உனக்கு கை கொடுத்து உதவ நான் இருக்கிறேன் என்பதை மறவாதே. எவ்வளோ அருமையான ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காரு பாபா. நமக்கு வந்து யார் வந்து எப்படி பேசினாலும் வந்து நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. இது வந்து யாருக்கு பொருந்துமோ இல்லையோ, கண்டிப்பாக எனக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன் நான். இப்படி வந்து எனக்கு இப்படி ஒரு பதில் கொடுத்துருப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. யார் என்ன வேணால் சொல்லட்டும், உனக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து யாரையும் வந்து எப்போதுமே வந்து ஒரு தப்பான ஒரு இதில் கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது, தப்பான ஒரு விஷயத்த பேசக்கூடாது. எதுவாக இருந்தாலும் பாபா பார்த்துப்பாரு அப்படிங்கிறத விட்டுடணும். யாரை பற்றியும் நம்ம தப்பாகவே என்றைக்குமே பேசக்கூடாது. அவங்களோட அவங்க அவங்களோட கர்மா அவங்க அவங்க இது அதை அனுபவிப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்துக்க பாபா இருக்காரு. அதனால வந்து நம்ம யாரையும் எதையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது இதில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. நாளைக்கு வேற ஒரு அருமையான பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.